பராசர ஜோதிட மணிமண்டலத்தில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் கரூர் மணிமேகலையின் அன்பான காலை வணக்கம். சுவாமிநாதன் அண்ணனுக்கு வணக்கம். திரு திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயா உங்களுக்கும் வணக்கம். இது ஒரு வகையில் அவர் சொல்கிறது சரியாகத்தான் ப படுது. என்னென்னா, இன்னைய காலகட்டத்தில் வந்து அஞ்சு ஃபோனாவது பர்சனல் லோன் வேணுமான்னு கேட்குது. பர்சனல் லோன் வேணுமான்னு கேட்குறாங்க, ஆனால் போனாலும் வாங்கிட முடியுதாங்கப்பா. நம்ம முறையான பேங்க்கில் இப்போ கனரா பேங்க்கு, ஸ்டேட் பேங்க்கு, இந்த மாதிரி வந்து ஐஓபி பேங்க்கு, இந்த மாதிரி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வட்டிங்கிற ஒரு விஷயம் இருக்கிற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ரூஃப்ஸும் இல்லாமல் லோன் வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டு யாரும் கொடுக்கறது இல்லைங்கப்பா. ஒரு வகையில் வந்து இப்போ கூட்டுறவு பேங்க் அப்படிங்கிறது அந்த விவசாய கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அலோட் பண்ணுறாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டி லோனு, டிராக்டரி லோனு, ஜாமான் வாங்குகிற லோனு, எக்கச்சக்கமான லோன்ஸ் வந்து பயிர்க்கடன் இதெல்லாமே கொடுக்குறாங்க. அது குறு விவசாய பயிர்க்கடன், பெரு ஆறு மாத விவசாய பயிர்க்கடன்லாம் தனித்தனியாக பிரித்து எத்தனையோ விஷயங்கள் விவசாய கடனில் இருக்குது. ஆனால் எல்லா விவசாயிகளும் அந்த விஷயத்தை அடைஞ்சிடுறாங்களா அப்படின்னா இல்லை. ஒரு சில இப்போ பக்கத்து காட்டில் இருக்கிறவன் ஈஸியாக வந்து விவசாய லோன் வாங்கிட்டு இருப்பான். ஆனால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒருத்தன், அதாவது பண்ணைய பண்ணையம் பண்ணுறவன், ஆள் வச்சு பண்ணையம் பண்ணுறவன் ஈஸியாக அந்த லோனை வாங்கிட்டு இருப்பான். ஆனால் இவனே மாடாட்ட உழைச்சி விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவன் அந்த லோன் வாங்க முடியாது. அவனுக்கு அங்கே போய் நிற்கிறது, அவன் கேட்குற ப்ரூஃப்ஸ் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து அப்போ அந்த டாக்குமெண்ட்ஸ் சரியாக செய்தல், அந்த லோன் முறையாக பெறுதல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய ஆதிபத்தியம். நம்ம இதில் அக்யூரேட்டாக உள்ளே போய் நம்ம பார்க்குறோம் அப்படின்னம்னா இந்த புதனுக்கு ஒரு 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 பெரிய ஸ்பெஷாலிட்டி உண்டுப்பா. என்னென்னா மிச்சம் இருக்கிற ஒரு எட்டு கிரகத்தையும் கையில் வச்சுக்கிற தன்மை புதனுக்கு மட்டும்தான் உண்டு, வேற எந்த கிரகத்துக்கும் கிடையாது. மற்ற கிரகங்கள் அதனுடைய செயல்பாடுங்கும்போது இன்னொன்று சேரும்போது எப்படி கலர்ஸ் மாறுபட்ட கலர்ஸ் ஒன்று சேர்த்தும் போது இன்னொரு கலரை உருவாக்குதோ அது மாதிரி தான் ஆகும் அந்த ரசாயன மாற்றம். ஆனால் புதன் கேட்டகரி மட்டும் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒப்பனை, அதனுடைய இப்போ நீங்கள் வேகத்துக்கும் விவேகம், வேவ வேகமும் விவேகமும் சேரும்போது அவனை யாருனாலையும் ஜெயிக்க முடியாது. விவேகமும் இருக்கணும், வேகமும் இருக்கணும். அப்படி விவேகம் இல்லாமல் வெறும் வேகம் மட்டும் இருக்கிறவனை முட்டாளுங்கிறாங்க. வேகம் இல்லாமல் வெறும் விவேகம் மட்டும் இருக்கிறவனை வந்து பேராசை பிடிச்சவன், கிரிமினல் அப்படின்றாங்க. ஏன்னா ஈஸியாக சம்பாதிக்கணும், அடுத்தவது ஆட்டை போடணும், அப்படி தான் யோசிப்பான ஒழிஞ்சு தான் கஷ்டப்பட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவன்கிட்ட வராது. அதனால் இந்த ரெண்டும் சேரு, புதனோடு எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் புதனினுடைய தன்மை வெளிப்படும். இப்போ நம்ம கார் அப்படின்னா சுக்கிரன் சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் அது இந்த இந்த ஸ்டேரிங் அப்படிங்கிறதும் அதுக்கு லைசன்ஸ் அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து அந்த விரல்கள் அந்த கைக்கும் அந்த காலுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்குது. அப்போ அந்த கையும் கால் விரல்களும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே புதன் வந்துடுவார். அப்போ புதன் இல்லாமல் அந்த டிரைவிங் நுணுக்கம் அப்படிங்கிற விஷயம், அந்த நுணுக்கம் அப்படின்ற இடத்துல புதன் உட்காந்துக்கிறாரு. கார் வாங்குறதுக்கு வேணா சுக்கிரன் சனி வரலாம், ஆனால் அந்த நுணுக்கங்களுக்கு அவர் தான் ஆதிபத்தியம். கட்டடங்களுக்கு வேணா செவ்வாயும் சனியும் வந்துடுவாங்க. ஆனால் அந்த கட்டடங்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா வெறும் செங்கலை வச்சு கட்டுறதுக்கு இன்னைக்கு ஈஸிங்க. இப்போ ஒரு பத்தா பத்து லட்சம் இருந்தால் நல்ல பெரிய வீடு, பங்களா வீடு நம்ம கட்டலாம். வாழ்கிறதுக்கு தேவையான ரெண்டு ரூமோட கட்டிடலாம். ஆனால் அந்த இன்டீரியல் ஒர்க்குன்னு இருக்குது பாருங்க, அந்த அதை அழகாக நுணு நுணுக்கமாக ரசனையோடு காட்டக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அழகுபடுத்தக்கூடியது வேற. அந்த நுணுக்கங்கள், அந்த என்ன சொல்றது ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்கரேஷன் சம்மந்தமான விஷயங்களை உள்ளே கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பர்னிச்சரு, வுட்டு, நிலவு, ஜன்னல், அந்த ஒரு சிறு சிறு டிசைனிங் இது எல்லாமே எடுக்க போனால் புதன் தான். அப்போது ஒரு ஒரு சாரீ எடுக்கிறது இரநூறுவா தான். இன்றைக்கி அந்த ப்ளவுஸுக்கு ஸ்டிச்சிங் அப்படின்னு போட்டு நம்ம அந்த கலர்ஸ்க்கு அந்த டிசைனிங் பண்ணி அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்குக்கு இன்றைக்கி ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா போய்கிட்டே இருக்குது, இருபதாயிரம் வரைக்கும் போகுது. சாரீ இரநூறுவா தான். ப்ளவுஸு போட்டோம்னா அந்த டிசைனிங்கோட ப்ளவுஸ் போடும்போது ஐநூறுரூவா இல்லாமல் அந்த ப்ளவுஸு லுக்கிங் வராது. அப்போது இதுக்கெல்லாமே புதன் தான் ஆதிபத்தியம். அப்போது இங்கே எடுக்கிற விஷயம் புதனுக்கு அப்படிங்கும்போது அண்ணா சொன்ன மாதிரி இப்போ பேங்க்ஸுக்கு பேங்க்ல வந்து பேங்க்கு அப்படிங்கிறது புதன்னாலும் அந்த லோன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேங்கினுடைய சலுகைகளை சலுகைகளை குறைந்து குறைந்த வட்டிக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சலுகைகளை நம்மளை கூப்பிட்டு கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அந்த கால்ஸ் வர்றது இல்லைங்கப்பா. அப்படியே அவன் தேடி எத்தனை பேர் வந்து ஃபைல்ஸை தூக்கிட்டு பத்திரத்தை தூக்கிட்டு டாக்குமெண்ட்ஸை தூக்கிட்டு லோனுக்கு அலையா அலையிறான். அவனை அலக்களிச்சு அவங்ககிட்ட கமிஷன் வாங்கிக்கிட்டு அந்த லோனை கொடுக்கறதெல்லாம் எத்தனை இடத்துல நடந்துட்டு இருக்குது. அதில் இடையில மீடியேட்டர் வேற சாப்பிட்டுட்டு இருக்கான். பேங்க்லேயும் சாப்பிட்றான், மீடியேட்டரும் சாப்பிட்றான். அதை மிஞ்சி இவன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் கடைசியில் விற்றுட்டு தான் போகிறான். அப்போது ஒரு சிலருக்கு அந்த லோன் வந்து அழிவையும் தருகிறது. ஏன்னா எட்டாம் இடத்துல கேட்ட நட்சத்திரம் இருக்கிறதுனால. அப்போ இந்த மாதிரி அந்த புதனினுடைய நிர்ணயம், புதனினுடைய ஒரு வலிமை, அதன் இடி அதன் இருக்கக்கூடிய ஆதிபத்திய பலன், அதை அதனுடைய தன்மை, அதனுடைய சேர்க்கை, கிரகத்தினுடைய சேர்க்கை, நட்சத்திர சாரங்கள், இதெல்லாம் எந்த அளவுக்கு புதனுக்கு வலுவூட்டுகிறதோ அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து அந்த இஎம்ஐ ப்ராசஸ், ஒரு மார்க்கெட்டிங்கினுடைய தொடர்பு, ஒரு பேங்கினுடைய சப்போர்ட். பேங்க்குங்கிறது மட்டுமல்ல, ஒரு சொந்த பந்தங்களே கூட, மாமா மச்சான் உறவுகளை கூட நான் கொடுக்குறேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த நட்பு வட்டாரங்களினுடைய தன்மை, இதெல்லாமே எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது புதன்கிட்ட இருந்து மட்டும்தான்ப்பா கிடைக்குது. வேற மற்ற கிரகங்கள்கிட்ட இருந்து கிடைக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சுவாமிநாதன் அண்ணா கொடுத்துருக்கிற பதிவு ஹண்ட்ரட் பர்சன்ட்ல இரநூறு பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு அது சாத்தியம். ஏன்னா எல்லா இடத்துலையும் அந்த கேட்டகரியில் அந்த புதனுடைய ஆதிபத்தியம் உள்ள வருது. அப்போது எத்தனை பேர்த்த எத்தனை பேர்த்துக்கு வேலை கொடுக்குது, எத்தனை பேர்த்தினுடைய அந்த மதி நுட்பத்தை யோசிச்சு ஒரு ஒரு நான் நேற்று ஒரு ஸ்டிச்சிங்கில் ஒரு பார்க்குறேன், அந்த டிசைனிங்கில் யூடியூப்பில் பார்த்து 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 இந்த டிசைன் வேணுமா அந்த டிசைன் வேணுமான்னு யூடியூப்பில் ஒரு சாதாரண ஒரு பெண்மணி அந்த யூடியூப்பில் அந்த டிசைனிங்கை பார்த்து அதை பார்த்துக்கிட்டே வெட்டுது, அதை பார்த்துக்கிட்டே தைக்குது, இதுவாக ஒரு டிசைனை உருவாக்குது. இதெல்லாம் யாருங்கிறீங்க? துணியை தைச்சதுக்கப்புறம் அந்த சுக்கிரன் அழகுபடுத்துறாரே தவிர அந்த ஸ்டிச்சிங்க்கு, அந்த நுணுக்கத்துக்கு, அந்த ஒப்பனை வரைதலுக்கு அந்த புதன் தான்ப்பா சப்போர்ட் பண்ணுது. அப்போது இந்த மதிநுட்பங்கிறது வெறும் விவேகமாக மட்டுமல்ல, அதனோடு வேகமும் சேரும் பொழுது இன்னும் சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு தான் செவ்வாய். அப்போ நீங்கள் செவ்வாயோடு சேர்ற கிரகங்கள் புதன் தன்மையை இழக்கிறதுங்கிறாங்க. அது அதுக்கு இன்னும் இருக்கு, பாவகிரகத்தினுடைய பார்வை, அது அதனுடைய ஆதிபத்திய பலன், இதெல்லாமே சேரும். ஆனால் புதன் தனித்திருப்பதை விட, தனித்த புதனை விட சேர்க்கை பெற்ற புதனுக்கு இன்னும் வேல்யூ ஜாஸ்தி. அதுவும் கெட்டு போகாத புதனுக்கு இன்னும் வலிமை. கெட்டு போகாதது என்பது வக்கரம் நீசத்தை பற்றி அஸ்தங்கத்தை பற்றி நான் பேச வரல. பாவகிரக சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், பாவகிரக சாரங்கள் அப்படிங்கிற விஷயத்தை விட அது கூட ஒரு மாதிரி கொண்டு போகுது. புதன் ராகுல பார்த்தீங்கன்னா நரம்பியல் டாக்டர்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால வந்து புதன் ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி என்னை பொறுத்த வரைக்கும். அது அற்புதமான ஒரு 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 எப்படி சொல்றது, அது அற்புதமான ஒரு கோள். அதை கையாள தெரியறதுக்கே ஒரு நுட்பம் நுட்பம் வேணும்ப்பா. நன்றிங்கப்பா.